எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டி பவர் ப்ரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டி பவர் ப்ரோ இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஆறு ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டுவல் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டயருங்க. ஃபுல் டயர் இருக்குங்க. அப்படி உங்களுக்கு ஃப்ரண்ட்டு அண்ட் பேக் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் டயருங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, பெரிய டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் நாற்பத்தி ஒம்பது சிஒய் எழுபத்தி ரெண்டு இருபத்தி மூணுங்க. நல்லா உங்களுக்கு ஃபேமஸான வண்டிங்க. வண்டியோட உங்களுக்கு ரன்னிங் ஹவர்ஸுங்க உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண ப்ரூவ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டி ரெண்டாயிரத்தி இருபது இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டுக்கோட்டை அருகில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்க விலை ஐந்து லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.